எனக்கு மந்திரவாதம் பண்ணியிருக்காங்க, பில்லி சூனியம் பண்ணியிருக்காங்கன்னு பயப்படாதீங்க. மந்திரவாதம் பில்லி சூனியம் எல்லாம் இருக்கு, அது உண்மைதான். நமக்கு அது ஒண்ணும் செய்யாது. ஏசப்பா பிள்ளைகள தொட்டு கூட பார்க்க முடியாது அந்த மந்திரவாதம். சாத்தான விரட்டணும்னு சொல்லி சாத்தாங்கிட்ட போகாதீங்க. அவன் உங்க சொத்து சுகத்தை எல்லாத்தையும் கறந்துருவான். ஏசப்பா ஒருத்தருக்கு தான் பிசாசு பயப்படும். நீங்க ஏசப்பா கிட்ட வாங்க. ஏசப்பா உங்ககிட்ட காசு வாங்கிட்டு பிசாச விரட்ட மாட்டாருமா. அப்பாலே போ சாத்தானே அப்படின்னு ஒரு விரட்டு வரட்டுனா அது அப்படியே ஓடி போயிடும். அதுக்கு நீங்க உண்மையா உள்ள கிறிஸ்தவங்களா இருக்கணும். அதுதான் ரொம்ப முக்கியம். பயப்படாத ராசாத்தி, உன் வீட்டுக்கு செஞ்சிருக்க பில்லி சூனியம் எல்லாம் இன்னையோட ஒடிஞ்சு போயிடும். இயேசுவின் ரத்தம் ஜெயம், இயேசுவின் ரத்தம் ஜெயம் அப்படின்னு சொல்லுங்க. பிசாசு நடு நடுங்குவான். பிசாச விரட்டுறதுக்கு கயிறு தாயத்தெல்லாம் கட்டாதீங்க. கயிறும் தாயத்தும் தான் பிசாசு தங்குறதுக்கு பிடிச்சமான இடம். அதுலதான் பிசாசு குடியிருப்பான். பைபிள் படிச்சு முழங்கால் போட்டு ஜெபம் பண்ணு ராசாத்தி. உன் வீட்டுக்கு செஞ்சிருக்க பில்லி சூனியம்.